அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணியில் விசிக கேட்கும் பத்து தொகுதிகள் எவை? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்காக தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் தயாராகி வருகின்றன. இதுவரையிலும் நான்கு முனை போட்டி நிலவும் என கணிக்கப்பட்டுள்ளது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி, தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில் ஒரு கூட்டணி, நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி என அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக தலைமையிலான கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, ஐயுஎம்எல், கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, எஸ்டிபிஐ, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, முக்குலத்தோர் புலிப்படை, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம் போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் ராமதாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகளும் திமுகவோடு கூட்டணி வைக்க விருப்பம் தெரிவித்து தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். திமுக கூட்டணியில் ஏற்கனவே பதினைந்து கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இதுபோன்ற சூழ்நிலையில் தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள் வந்தால் கூட்டணியில் உள்ள கட்சிகளின் எண்ணிக்கை அதிகமாகும். இது மட்டும் இல்லாமல் எட்டு அமைப்புகள் திமுகவிற்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. இவர்களுக்கு தொகுதிகளை சென்ற முறை ஒதுக்கியது போன்று அதே தொகுதிகளை ஒதுக்கினாலும் கூட திமுகவிற்கு போட்டியிடக்கூடிய இடங்களின் எண்ணிக்கை குறையும். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியில் தங்களுக்கு பத்து தொகுதிகள் வேண்டும் என தொடர்ந்து கேட்டு வருகிறார். காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் கே எஸ் அழகிரி கூட எங்களுக்கு அதிக தொகுதிகள் வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும், கரும்பு சாறு குடிப்பது ஒருவர், சக்கையை எடுத்து போடுவது ஒருவரா என கேள்வி எழுப்பி இருக்கிறார். அனைத்து கட்சிகளுமே தங்களுக்கான போட்டியிடும் தொகுதிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க விரும்புகிறது. அதே சமயத்தில் கூட்டணியில் அதிக கட்சிகள் இருப்பதனால் அதிக தொகுதிகளை ஒதுக்குவது சிரமம் என்றும் திமுக தரப்பு கூறுகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் பொழுது வெறும் ஆறு தொகுதிகள் மட்டுமே ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் இரண்டு பொது தொகுதிகள், நான்கு தனி தொகுதிகள். ஆனால் இந்த முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சி பத்து தொகுதிகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. காரணம், இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒன்பது தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் மங்களூர் தனி தொகுதியில் மட்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் திமுகவோடு தொடர்ந்து கருத்து முரண்பாட்டில் ஈடுபட்டு வந்ததால் அவர் தனது பதவியை ராஜினாமா செய்தார். அதன் பின்பு அதிமுக கூட்டணிக்கு சென்ற அவருக்கு பதினைந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. அதில் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. அதன் பின்பு மக்கள் நல கூட்டணியை உருவாக்கினார்கள். அதில் இருபத்தைந்து தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிட்டது. மக்கள் நல கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடம்பெற்றிருந்தது. அந்த தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இருபத்தைந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. அப்பொழுதும் அனைத்து தொகுதிகளிலும் அவர்கள் தோல்வியடைந்திருந்தார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் காட்டுமன்னார்கோவில் தொகுதியில் போட்டியிட்டிருந்தார். ஆரம்பத்தில் அறுபத்தேழு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. பின்பு அவர் தோல்வி அடைந்ததாக அறிவித்தார்கள். அதன் பின்பு மீண்டும் திமுக கூட்டணிக்கு வந்த திருமாவளவன் அவர்கள் தொடர்ச்சியாக பதினேழாவது மக்களவைத் தேர்தல் மற்றும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் என இரு தேர்தல்களிலும் இரண்டு பாராளுமன்ற தொகுதிகளை பெற்று இரண்டிலும் வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த முறையும் இரண்டிலும் தனி சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்கள். அவர்கள் போட்டியிட்ட பானை சின்னம் நிரந்தர சின்னமாக அவர்களுக்கு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாநிலத்தின் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உயர்ந்துள்ளது. எனவேதான் வரும் தேர்தலில் தங்களது அங்கீகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக பத்து தொகுதிகளை கேட்டு வருகிறார்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர். அவர்களுக்கு பத்து தொகுதிகள் ஒதுக்க முடியுமா என்பதுதான் தற்போதைய கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. திமுக கூட்டணியில் ஏற்கனவே பல கட்சிகள் இருக்கின்றன. இந்த முறை திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஆறு தொகுதிகளைத்தான் ஒதுக்கும் என்று கூறப்பட்டாலும் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குத்தான் அதிக வாக்கு வங்கி இருப்பதாக நம்பப்படுகிறது. எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக மேலும் ஒரு சில தொகுதிகளை ஒதுக்கலாம். அவ்வாறு ஒதுக்கும் பொழுது எட்டு தொகுதிகளுக்கு மேல் கிடைக்காது என்று கூறப்பட்டாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ பத்து தொகுதிகள் கண்டிப்பாக வேண்டும். அதில் இரண்டு தொகுதிகள் கொங்கு மண்டலம், இரண்டு தொகுதிகள் தென் மண்டலம், மீதம் உள்ள ஆறு தொகுதிகளை நடு மற்றும் வட மண்டலத்தில் வழங்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. திமுகவின் நிலைப்பாடு என்ன என்பது தெரியவில்லை. நன்றி.